ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் உங்களை எழுப்புதலுக்கான இதய கதறல் ஊழியங்களூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழிய நாட்களில் தேவனுக்கென்று ஊழியத்தை செய்து கொண்டு வந்ததை வேதம் காண்பிக்கிறது. மற்ற ஊழியர்களோடு சேர்ந்து தானும் தன்னுக்கு தேவன் தந்த ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருந்த பொழுது ஆவியானவர் குறுக்கிட்டு அங்கே திருவுளம் பற்றி ஒரு காரியத்தை வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனம் வாசிக்கிறேன், கொஞ்சம் கவனமாய் கேளுங்கள். அப்போஸ்தலர் பதிமூன்று ஒன்று. அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்னபாவும் நீகர் எனப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரானாகிய லூகியும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயியும் சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள். சவுலுடைய பெயர், நாம் பவுல் என்று அறிந்திருக்கிற அந்த சவுலுடைய பெயர் இறுதியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவனை தேவன் தான் பிரித்த ஊழியத்துக்கு பிரித்து விடும்படி சொன்ன பொழுது அங்கிருந்த மற்ற ஊழியர்கள் அதை ஆமோதித்து அவன் மீது கைகளை வைத்து பிரித்து அனுப்புகிறார்கள். கவனியுங்கள், அப்படி பிரித்து அனுப்பப்பட்ட பவுல் தன்னுடைய முதல் பிரசங்கத்தில் பிரசங்கத்தை ஆற்றிக் கொண்டிருந்த பொழுது சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், அப்போஸ்தலர் பதிமூன்று இருபத்தி ஐந்து. யோவான் தன் பணிவிடை ஓட்டத்தை நிறைவேற்றுகிற பொழுது, நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள்? நான் அவர் அல்ல. இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சியை அவிழ்க்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல என்றான். தன்னுடைய பணிவிடையின் ஓட்டத்தை நிறைவு செய்கிற ஒரு பாத்திரத்தை இங்கே அவர் சுட்டி காண்பிக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய ஊழியர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் யோவானுடைய ஊழிய ஓட்டத்தின் நிறைவை குறித்து அல்லது ஊழிய ஓட்டத்தின் முடிவை குறித்து இங்கே எழுதி வைத்திருக்கிறார். அவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக வழியை ஆயத்தப்படுத்தி மனம் திரும்புதலுக்கேற்றோர் ஞானஸ்நானத்தை பிரசங்கித்து ஜனங்கள் தன்னிடத்தில் வந்த பொழுது அவளுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாட்களிலும் கூட பணிவிடை ஓட்டத்தை நாம் ஓடுவதற்கு நமக்கு இருக்க வேண்டிய முதலாவது பண்பு அல்லது குண இயல்பு தாழ்மையை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை தாழ்மை என்றால் நாம் ஒரே வஸ்திரத்தை உடுப்பது, அல்லது போனால் நம் விலை குறைந்த பொருட்களை பாவிப்பது, அல்லது மற்றவர்கள் மத்தியிலே நாம் நம்மை தாழ்மையாக நினைத்துக் கொள்வது என்று நாம் நினைக்கிறோம். உண்மையான தாழ்மையை வேதத்தில் எழுதியிருக்கிறது, ஆவியானவர் எழுதியிருக்கிறார். என்ன?
ஆண்டவருடைய அந்த பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கு கூட நான் பாத்திரன் அல்ல என்று தன்னை தாழ்த்துகிறான். என்ன சொல்ல வருகிறார் யோவான், அல்லது பவுல் யோவானை குறித்த எண்ணத்தை காண்பிக்கிறார்? உண்மையாகவே கிறிஸ்துவுக்கு இந்த பணியை செய்வதற்கு நாங்கள் எவ்விதத்திலும் தகுதியானவர்கள் அல்ல. கவனமாய் கேளுங்கள். எந்த விதத்திலும் ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு நம்முடைய திறமைகளோ, நம்முடைய தாலந்துகளோ, நம்முடைய பதவிகளோ, நம்முடைய பொருட்களோ, ஐஸ்வர்ய சம்பந்த காரியங்களோ ஒன்றும் இதற்கு முன்பதாக நிற்க முடியாது. அந்த அளவுக்கு தேவனுடைய இந்த கனமான ஊழியத்தை அவன் ஆண்டவருக்கு முன்பதாக நிறைவேற்றி அவருடைய விருப்பத்தின்படி தன்னுடைய ஓட்டத்தை நிறைவு செய்கிறான். இந்த நேரத்திலும் கூட உங்கள் ஒவ்வொருவருக்கும் மறுபடியும் இந்த வார்த்தையின் ஆழத்தை காண்பிக்க விரும்புகிறேன். அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல. இந்த தேசம் தேவனை காண வேண்டுமானால், கிராமங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டுமானால், தங்களை தாங்களே கிறிஸ்துவுக்கு முன்பதாகவும் தேவன் தங்களுக்கு அழைத்த அழைப்பிலே ஓடத்தக்கதான உண்மையுள்ள உத்தமமுள்ள ஊழியர்கள் இந்த பிரதேசங்களில் எழும்பித்தான் ஆக வேண்டும். ஆண்டவர் இதை எதற்கு ஒப்பிடுகிறார் என்று சொன்னால், அவனுடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்கு முன்பதாக ஒன்றுமில்லை, அதே போல மற்றவர்களுக்கு முன்பதாகவும் தன்னில் ஒன்றுமில்லாதவன் என்று. இன்னும் நன்மை ஏதும் என்னிலே இல்லையே, இன்னும் நன்மை ஏதும் என்னிலே இல்லையே, பின்னையே நேசித்தி என்னை என் பொன்னாதா கல்வாரியே, கல்வாரியே, கல்மனம் ஒரு கீடும் கல்வாரியே, என் கல்மனம் ஒரு கீடும் கல்வாரியே. இவ்வித அன்பை நான் எங்குமே காணேனே, இவ்வித அன்பை நான் எங்குமே காணேனே, எவ்விதம் இதற்கீடு ஏழை நான் செய்குவேன் கல்வாரியே, கல்வாரியே. கல்மனம் ஒரு கீடும் கல்வாரியே, என் கல்மனம் ஒரு கீடும் கல்வாரியே. அந்த கல்வாரியை முன்வைத்து உங்களுடைய ஊழிய ஓட்டத்தையும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையையும் உங்களுடைய அனைத்தையும் நீங்கள் செய்வீர்களானால் உங்களுடைய பணிவிடை ஓட்டம் ஈட்டிலே வெற்றியாய் முடியும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த நேரத்திலே ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். தாழ்மையை தரித்துக் கொள்ள முந்திக்கொள். திவ்ய சுபாவத்தை பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நீ ஆண்டவருக்கு உன்னை அர்ப்பணித்துக் கொள். தேவன் உன்னை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. தேவ சமாதானம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாவதாக.